ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் டிட்வா புயல் காரணமாக தமிழகத்திலும் கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பும் வெளியாயிருக்கு. அதை பற்றி பார்க்கலாம். நெருங்கி வரும் டிட்வா புயல். தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வடக்கு இலங்கை பகுதிகளில் நிலவிய டிட்வா புயல் வடக்கு திசையில் நகர்ந்து இன்று தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வட தமிழகம் புதுவை கடலோர பகுதிகளில் கடலூருக்கு கிழக்கு தென்கிழக்கே சுமார் நூறு கிலோமீட்டர் தொலைவிலும், காரைக்காலுக்கு கிழக்கு வடகிழக்கே நூறு கிலோமீட்டர் தொலைவிலும், புதுவைக்கு தென்கிழக்கே நூற்றி பத்து கிலோமீட்டர் தொலைவிலும், வேதாரண்யத்திற்கு வடகிழக்கே நூற்றி நாற்பது கிலோமீட்டருக்கு தொலைவிலும், சென்னைக்கு தெற்கு தென்கிழக்கே நூற்றி எண்பது கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டிருந்தது. அப்போது புயலுக்கும் வட தமிழக புதுவை கடற்கரைக்குமான குறைந்தபட்ச தூரம் நூறு கிலோமீட்டராக இருந்தது. அடுத்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்கும் வட தமிழகம் புதுவை கடலோர பகுதிகளுக்கு இணையாக வடதிசையில் நகரக்கூடும். அவ்வாறு நகரும் பொழுது வட தமிழகம் புதுவை கடற்கரையிலிருந்து குறைந்தபட்ச தூரமானது அறுபது கிலோமீட்டர், மாலை முப்பது கிலோமீட்டர் இருக்கக்கூடும். தமிழகத்தில் அநேக இடங்களிலும் தென் தமிழகத்தின் ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். திருவள்ளூர் மற்றும் ராணிப்பேட்டை ஒரு சில இடங்களில் கனமழை முதல் மிக கனமழையும் ஓரிரு இடங்களில் அதி கனமழையும் பெய்யக்கூடும். சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் வேலூர் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை முதல் மிக கனமழையும், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, விழுப்புரம் மாவட்டங்கள் மற்றும் புதுவையில் ஓரிரு இடங்களில் கனமழையும் பெய்ய வாய்ப்புள்ளது. இந்த கனமழை காரணமாக அந்தந்த பகுதிகளுக்கு மாவட்ட ஆட்சியர்கள் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறையும் அளிக்கலாம்.